Welcome to Anu's Samayal. இன்றைக்கி நம்ம வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் சூடாயிருந்தும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் மினிட் வறுத்தா போதும். வெந்தயம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கருகாத அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும் இதை. இப்போ நம்ம வந்து இது ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன், அதாவது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆயிருந்தும் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் வந்து ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம வந்து ஃபைன் பவுடராக நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற கடுகு, வெந்தயம் அதையும் நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம் போதும். ஒரு ஒன் ஃபோர்த் குக் பண்ணால் போதும். பாருங்கள், ஒன் ஃபோர்த் குக் ஆயிடுச்சு. இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப நாள் ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியாது. ஒரு ஒன் வீக் அளவு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன் ஃபோர்த்து குக் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.